கதைகளின் உலகத்தை காண கதைகளின் உலகம் சேனலுடன் இணைந்திருங்கள்.
ரெண்டு தூக்குனாங்குருவிங்க ஒரு கூடு கட்டி வாழ்ந்து வந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்க. ஒரு நாள் உணவு தேடுறதுக்காக பறந்து போனாங்க. அந்த சமயம் பார்த்து ஒரு சிட்டுக்குருவி வந்து தூக்குனாங்குருவியோட கூட்டுக்குள்ள நுழைஞ்சிச்சு. அந்த வீடு ரொம்ப அழகா இருந்தனால இங்கேயே நம்ம நம்ம இருந்துடலாம், இனிமே போய் நம்ம ஒரு கூடு கட்டணும், அதுக்கு அவசியமே இல்லை, இந்த வீடை நம்ம சொந்தமாக்கிக்கிற வேண்டியதான் அப்படின்னு அங்கேயே இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துல இரை தேட போன தூக்குனாங்குருவிகள் ரெண்டும் திரும்பி வந்துச்சு. அக்கா அக்கா, என்ன நீங்க எங்க வீட்டுக்குள்ள இருக்கிறீங்க, கொஞ்சம் வெளியே போங்க அப்படின்னு தூக்குனாங்குருவிகள் ரெண்டு பேரும் குருவிக்கிட்ட சொன்னுச்சு. ஆனா அந்த குருவி கேக்குறதா இல்ல. இது இனிமே என்னோட வீடு, நீங்க தனியா ஒரு வீடு கட்டி வாழ்ந்துக்கிறீங்க, இங்க இருந்து வெளியே போங்க, உங்களால ஏதாவது செய்ய முடியும்னா செஞ்சுக்கிறீங்க அப்படின்னு ஆணவத்தோட பேசுச்சு. இந்த தூக்குனாங்குருவிகளுக்கு ஒண்ணுமே புரியல. இந்த சிட்டுக்குருவிட்ட எவ்வளவோ கெஞ்சியும் அந்த சிட்டுக்குருவி வெளியே வர்றதா இல்ல. ரெண்டு பேரும் யோசனையோட வருத்தத்தோட பறந்து போய் தன்னோட கூட்டத்துல போய் சொல்லுச்சு. எல்லா தூக்குனாங்குருவிகளும் ஒரு யோசனை பண்ணாங்க. நம்மளோட அழகுல கொஞ்சம் ஈரமண்ணை எடுத்துக்கிருவோம், நம்ம போய் நம்மளோட அந்த தூக்குனாங்குருவி கூட்டோட வாசல்ல எல்லா மண்ணையும் வச்சுட்டு திரும்பி வந்துருவோம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணாங்க. பிளான் பண்ண மாதிரியே எல்லா தூக்குனாங்குருவிகளும் கொஞ்சம் கொஞ்சம் ஈர மண்ணை எடுத்து கொத்து கொண்டு போய் வாசலை கொஞ்சம் கொஞ்சமா அடைச்சாங்க. சிட்டுக்குருவி கூட்டுக்குள்ள வச்சு ஒரே அடியா அடைச்சு பூசிட்டாங்க. அப்புறமா அந்த இடத்த விட்டு பறந்து போயிட்டாங்க. அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்பட்டு இப்படி ஏமாந்து உள்ளாக்க மாட்டிக்கிட்டோமேன்னு அப்பதான் அந்த சிட்டுக்குருவிக்கு புரிஞ்சிச்சு. அங்கேயே மூச்சு அடைச்சு செத்தும் போயிருச்சு. இதுல வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, அடுத்தவங்களோட பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது. அப்படி ஆசைப்பட்டா இதுதான் கதி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்க. ஒரு ஊர்ல ஒரு வியாபாரி இருந்தான். அவன் நல்லா உழைப்பாளி, உழைச்சு பணத்தை சேர்க்கறதுல வல்லவன். அதிகமான பணம் சேர்ப்பான். ஆனாலும் அவனுக்கு பண ஆசைன்னு சொல்றது அதிகரிச்சுக்கிட்டே தான் இருந்துச்சு. அவனுக்கு நிம்மதியே இல்லை. இன்னைக்கு என்ன பண்ணலாம், நாளைக்கு பணத்தை உருவாக்க சம்பாதிக்க என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு அவனோட மன நிம்மதி எல்லாமே போயிருச்சு. இதை உணர்ந்த அவன் ஒரு நாள் திடீர்னு நம்ம சன்னியாசியா போயிருவோம், அப்படி போனாதான் நமக்கு மன நிம்மதி கிடைக்கணும்னு முடிவெடுத்தான். மறுநாளே தன்னோட பணத்தை எல்லாத்தையும் ஒரு துணி மூட்டையில கட்டி ஊரை விட்டு காட்டுக்குள்ள போனான். அங்க ஒரு சன்னியாசி தவம் செஞ்சிட்டு இருந்தாரு. அவர்கிட்ட பல சீசர்கள் தொண்டு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவர் மகிழ்ச்சியோட இருக்கிறத பார்த்த அந்த வியாபாரி அந்த குருவை வணங்கினான். சாமி, நான் ஒரு வியாபாரி, சம்பாதிக்க சம்பாதிக்க பண ஆசை நாளுக்கு நாள் அதிகரிக்குது, மன நிம்மதியே போயிட்டு, நான் சேர்த்த பண மூட்டையெல்லாம் நீங்க வச்சுக்கிறீங்க, என்ன உங்களோட சீசனா ஏத்துக்கிறீங்க அப்படின்னு பணிஞ்சு நின்றான். அவன் கீழே வச்ச பண மூட்டைய அந்த குரு எடுத்தாரு.
அந்த பணமுட்டையை எடுத்த குரு திடீர்னு ஓட ஆரம்பிச்சாரு. வியாபாரிக்கு ஒண்ணுமே புரியல. அவனும் அவருக்கு பின்னாடியே ஓடினான். அந்த குருவும் ரொம்ப ஃபாஸ்டா ஓட ஆரம்பிச்சாரு. இதை கவனிச்ச அந்த வியாபாரி இன்னும் அதிகமா வேகமா ஓட ஆரம்பிச்சான். ரெண்டு பேரும் ரொம்ப வேகமா ஓடிக்கிட்டே இருந்தாங்க. வியாபாரி ஐயோ என் பணமுட்டை என் பணமுட்டை அப்படின்னு கத்திக்கிட்டே ஓட ஆரம்பிச்சான். குரு அவன் ஓடி வரதை பார்த்து இன்னும் வேகமா ஓடினாரு. அவன் அதை விடுறதா விடல. குருவே என் பணமுட்டையை கொடுங்க கொடுங்க அப்படின்னு ஓட ஆரம்பிச்சான். கொஞ்ச நேரத்துல குரு பணமுட்டையோட ரொம்ப தூரம் சென்ற பின்னாடி மீண்டும் அதே இடத்துக்கு வந்து பணமுட்டையை கீழே வச்சுட்டு மீண்டும் சலனம் இல்லாம அமர்ந்து கொண்டாரு. இதை பார்த்து அவன் ஓடி வந்து பெருமூச்சு விட்டு நாக்க தொங்க போட்டு ஹ ஹ அப்படின்னு பெருமூச்சு விட்டான். வியாபாரியும் குருவை அப்படியே பார்த்துட்டு இருந்தான். என்ன நடக்குதுன்னுமே அவனுக்கு புரியல. தனது பண மூட்டை அங்க இருக்கிறத பார்த்து ரொம்பவும் கன்ஃபியூஸ் ஆயிட்டான். குரு அவனை பார்த்து, மகனே இன்னும் பண ஆசை உன்னை விட்டு போகல, அதனால நீ மீண்டும் போய் வியாபாரமே செய்யி, எனது ஆசிரமத்துல உனக்கு இப்போதைக்கு இடம் இல்லை, போயிட்டு வா அப்படின்னு சொன்னாரு. உடனே அந்த வியாபாரியும் தன்னோட பண மூட்டையை எடுத்துட்டு ஊருக்கு திரும்பி போய் மறுபடியும் வியாபாரம் செய்ய ஆரம்பிச்சான். இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? அவன் சன்னியாசம் போகணும்னு முடிவெடுத்தான். பண மூட்டை எல்லாமே அந்த குருவுக்கு தான்னு கொடுத்துட்டான். ஆனா அந்த குரு ஓடின பின்னாடி அவனோட எண்ணங்கள் ஃபுல்லா அந்த பணத்து மேல மட்டும்தான் இருந்துச்சு. அந்த குருவுக்கு சீசன் ஆகணும்னு சொல்லி அவன் ஓடல. என்னோட பணம் ஓடு போகுது, அவர் கொண்டுட்டு ஓடி போறாரு அப்படின்னு சொல்ற ஒரு விதத்துலதான் அவரை துரத்துனான். அதனால அளவோட சம்பாதிச்சாலே மன நிம்மதியோட இருக்கலாம். அதனால பேராசைப்பட வேணாம். உங்களுக்கு தேவையான பணத்தை அளவோட சம்பாதிச்சு மன நிம்மதியோடையும் சந்தோஷத்தோடையும் வாழுங்க.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you for watching. We will see in the next video.